இந்த உலகத்துல அந்த பாரிஜாத மலர் தான் பதஞ்சலியோட யோக சூத்திரத்தை அந்த உலகத்துக்கு கொடுத்துச்சு. பதஞ்சலியால மட்டும்தான் இந்த அண்ட சராசரத்தை ஒரு தனி மனிதன் அறியறதுக்கான வாய்ப்பை உருவாக்கி கொடுக்க முடியும். வேற யாராலையும் கொடுக்க முடியாது. நீங்க எந்த குருமார்கிட்ட போனாலும், எந்த உலகத்துல எவங்கிட்ட போனாலும், அவன் அவன் வச்சிருக்கிறது, கையில வச்சிருக்கிறது பதஞ்சலியோட யோக சூத்திரம் தான் சித்தியாகி வச்சிருப்பான். புத்தர் பதஞ்சலியோட யோக சூத்திரத்திலேருந்து உருவானாதான். கர்த்தர் பதஞ்சலியோட யோக சூத்திரத்திலேருந்து உருவானாதான். ராமலிங்க சுவாமிகள் பதஞ்சலியோட யோக சூத்திரத்திலேருந்து உருவானவர் தான். மாணிக்க வாசகர் பதஞ்சலியோட யோக சூத்திரத்திலேருந்து உருவானதான். எனக்கு பதஞ்சலியோட யோக சூத்திரம் தான். இந்த உலகத்துல எதுவா இருந்தாலும் பதஞ்சலிங்கிறது ஒரு உருவம் இல்லை, ஒரு கடவுள் கிடையாது, அது ஒரு அலைவரிசை. அதனாலதான் அது ஒரு மலர் அப்படின்னா, அது மலர்னா ரெகுலரா செடியில பூக்கிற மலர் இல்லை, அது ஒரு விலை மதிக்க முடியாத ஒரு செயல் வடிவம். அதுக்காக தான் சொன்னா, எந்த மலர்லேருந்து புறப்பட்டு வந்தனோ அந்த மலர்லேயே போய் ஐக்கியமாகிறேன். அந்த விண்ணிலிருந்து பாரிஜாத மலர்லேருந்து புறப்பட்டு வந்து இந்த பூமியில பணி செய்யறான். பணியை முடிச்சுட்டு திருப்பி பாரிஜாத மலருக்கே போயிடுறான். ஆனா இங்க இருக்கிற நீங்க கோடான கோடி உயிர் அலைவரிசைகள் எதுவும் அந்த பாரிஜாத மலருக்கே போறதில்லை. கடல்கள்ல, நதிகள்ல, மரங்கள்ல, இந்த மாதிரி நேரா நீர் தேக்கங்கள்ல தான் போய் அது ஐக்கியமாயிரும். எல்லாம் நேரா போய் விண்கள்ல போய் அந்த விண்வெளியில போய் அந்த ஐக்கியமாகறதோ ஒரு வேலையோ அதை செய்யலை.